இந்திய நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள் இந்த படகுகளை வெற்றி அடைஞ்சிருக்குன்னா எல்லா டைரக்டர் சொல்ற சொல்கிற மாதிரி தான் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம் அது உண்மையும் கூட சின்ன சின்ன யூடியூப் சேனல் அதில் கூட என் படத்தை ரிவியூ பற்றி போட்டு எமோஷனல் ஆகி வாய் வாய் வழியாக படத்தை பாருன்னு சொன்னவங்க வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சவங்க இன்ஸ்டா பண்ணுவாங்க ஃபேஸ்புக்கில் போட்டுவாங்க ட்விட் பண்ணுவாங்க பத்திரிகையாளர்கள் எழுதுவாங்க அவ்வளோ இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் கால் வரும் எனக்கு கால் அட்டம் பண்ண நாலு நாள் வேலையாக இருந்துச்சு அவ்வளோ அவ்வளோ வாழ்த்து மழைகள் இ இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அத்தனை உள்ளங்களுக்கும் என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் படம் சம் சார்ந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சில பேருக்கு இருந்தது அவங்களோட ஒப்பினியனும் நான் மதிக்கிறேன் அதில் அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எனக்கு சரின்னு பட்டதை நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா சில பேருக்கு சில நான் படிக்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பினியன் இருந்தது அந்த ஒப்பினியன் மேலே நான் மரியாதை செலுத்துகிறேன் ரெஸ்பெக்ட் தான் அதில் எனக்கு அவங்க சொன்னதில் சரி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை நான் அடுத்த படங்களை சரி பண்ணிக்கிறேன் ஸோ உங்களுக்கு முதற்கு நன்றி போன முறை சொல்லும்போது என் அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் சொல்லும்போது சுரேஷ் விட்டேன் அறுவாயிரமாட்டாள் என்னை என் பேர் நீ எப்படி உள்ளான் அப்படின்னு அதனால் சுரேஷுக்கு மட்டும் நன்றி இது எல்லாேருக்கும் போன முறையை சொல்லிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்னோடய சேதண்ணா ஐ மீன் ஆர்டிஸ்ட் சார் சேதண்ணா அனுராக் சார் நட்டி சார் தாஸ் அண்ணன் மம்தா மேம் அபிராம் மேம் சிங்கப்பூலி அண்ணன் சொல்ல மாட்டேங்க பார்த்தாலும் போகிறப்போ சொல்லிட்டு போயிடுங்க கெஸ்ட் பயில் வர சொல்லிட்டு சிங்கப்புலி அண்ணன் கல்கி சாட்சினா லிசி ஆண்டனி மணிகண்டன் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு தான் மன்னிச்சுக்கங்க எல் வினோத் அண்ணன் சைனா டி வினோத் அண்ணன் எல்லாருக்கும் என்னோட என்ன என்னோடய நன்றிகள் டெக்னி டெக்னீஷியன் டீம் பிலோ டிகேபி அஜு ஆர் டாக்டர் செல்வகுமார் சார் முக்கியமாக எங்கள் இபி குமாரின எல்லாருக்கும் இன்னும் டிசைன் பண்ண ஒரு கிருஷ்ணன் தண்டோரா டிசைனர் சவுண்ட் சைட் பண்ண ஒலி சிஜி பண்ண பிரசன் பிக்சல் ஐ மீன் பேர் என்ன மறந்து பேச்சு பிக்சல் லைஃப் சாரி இன்னும் இருக்கிற எல்லா டெக்னீஷியன் டீமுக்கும் என்னோட நெஞ்சான நன்றிகள் சேதண்ட பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு இன்சு இன்சிட்மெண்ட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன் அவர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இஸ் அ கிரேட் ஆக்டர் தர் இஸ் நோ டவுட் அபவுட் தட் பட் அதோட அவர் பெரிய மனுஷன் ஒரு நாள் ஷூட் இருக்கும்போது எதார்த்தமாக ஷூட் பண்ணியிருந்தா ஒரு ஒருத்தன் பொம்மை கடை மாதிரி வச்சுருந்தான் தள்ளு வண்டியில் அவன் ரெக்கார்டு வச்சுருந்தான் கூறு ரூபா கூறு மூன்று ரூபா மாதிரி கூறு ரூபா கூறு அம்பது ரூபா வச்சுருந்தான் அந்த ரெக்கார்டை வாங்கி வீடு நான் சேதுபதி பேசுகிறேன் ஐம்பது ரூபா கூறு அம்பருவா கூறு ரூபா கூறு ரூபான்னு எடுத்து கொடுத்துரு அது இதை இது ப்ரொஃபஷனாக பண்ணிருந்தால் ஒரு கோடி ரூபா சம்பளம் எனக்கு இல்லைன்னு அது எனக்கு அந்த மொமெண்ட் என்னால் லைஃப் மறக்க முடியல அசால்ட்டாக அவள் தான் சொன்னேன் சேதண்டை வந்து மென்மக்கள் மென்மக்கள் பெரிய மனுஷன் நிறைய சொல்லலாம் எல்லோரும் கேட்குறாங்க சிங்கு புலி எப்படிப்பா அந்த கேரக்டருக்கு சூஸ் பண்ணேன் அப்படின்னு நான் ஒரு இன்சிடன் சொல்ல ஆசைப்பட்டேன் அங்கே அங்கே தான் அவரை நான் சூஸ் பண்ண ஆசைப்பட்டேன் தொப்பின்னு ஒரு ஆடியோ இருந்துச்சு தொப்பின்ற ஒரு படத்தோட ஆடியோ இருந்துச்சு எல்லாரும் பேசிட்டாங்க அந்த ஆங்கர் வந்து சிங்கம்புள்ளி என்னை கூப்பிட்றாங்க அடுத்ததாக சிங்கம்புள்ளி வந்து பேசுவார் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க மனுஷனுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு தெரியல இந்த சாப்பிட்டுட்டு க பல்லு இடுக்கல் கறி மாட்டுக்குள்ள அப்போ நாக்கு வந்து தொலா விட்டுங்களா அப்படி அப்படி வந்து இப்படி பேசி மைக்கப்பிடிச்சி இப்படி சொன்னார் என் பேர் என் பேர் சிங்கம்புள்ளி நான் வந்து அல்டிமேட் அஜி அது அது பேசு அல்டிமேட் சார் அஜித் நடித்த ரெட் படத்தோட டேரெக்ட் நான் தான் சூர்யா சாரை வச்சு மாயாவை பண்ணியிருக்கேன் பா சார் படங்களை இவ்வளோ பண்ணிக்கணும் அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக லென்த்தாக சொல்லிவிட்டு என்னை வந்து போகிற பொக்ல சிங்க மொழி வந்து பேசுவார் அப்படின்னா ஒருத்த மனுஷன் அத்தனை கோவத்தை அடிக்கிட்டு அப்படின்னு பேசினா அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல இட்ஸ் ஃபினாமல் கூப்பிட்றா இருந்தால் அப்படின்ற மாதிரி எங்கள் அவர் வேணும்னா என்ன நீ வானை வானை நீங்கள் பண்ணிடலாம் அழுதுடுவேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுட்டேன் பர்ஃபாமன்ஸ் பார்த்துருப்பீங்க அவருக்கு சொல்ல வேணும் ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முக்கியமாக இங்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த கதை உருவாக்குறதுக்குன்னு ஒரு கிரேஸியான வரலாறு உண்டு சாப்பிட்டுக்கு சாப்பிட்ருக்கும் தூங்கிடாதீங்க நான் நாளைக்குனர் முடிச்சுட்டு அடுத்து படம் பண்ணுன்ற முனைப்பில் இருக்கும்போது ஜெய்வி மீடியா என்னை கமிட் பண்ணாங்க என்னையும் அண்ணாத்த டைரக்டர் ராஜ்குமார் அவரையும் கமிட் பண்ணாங்க கமிட் பண்ணும்போது ஒரு கதை கேட்டாங்க நான் ஒரு கதை சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்கிரிப்டு ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு அவங்க தான் டைட்டில் வின் பண்ணி பண்ணாங்க தான் ஸோ கதை சொன்ன அப்படி இப்படி பார்த்தாரு ஐயோ இதெல்லாம் எப்படி எங்கள் படம் பண்ணுறது பைத்திகாரா அப்படின்னார் அவரு இல்லை என்ன ஒர்க் ஆகுனா சரி ஜெய்வி மீடியா சார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க சார்கிட்ட கதை சொன்னேன் நல்லா நல்லாயிருக்குடா அப்படின்னு நல்லா கடை பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் அனுப்பிச்சனாரு அப்புறம் கூட இருந்தாங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல மனுஷனுக்கு ஒரு மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே நிற்கல அது வேணாடா எல்லோரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது வேறு பண்ணலாமாடா அப்படின்னாரு இல்லைன்னா இது ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருந்தேன் அப்படியே காலங்கள் தள்ளி போயிடுச்சு அப்புறம் சாந்தனு பாக்ராஜ் சார் பையன் அவர்கிட்ட போய் சொன்னேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்டு அவர் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போனார் பாக்ராஜ் சாரையும் கேட்டார் அவருக்கும் கதை கேட்டார் அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போனார் அப்புறம் ஒரு சமயத்தில் எல்லாரும் போன பந்தல் அடித்த மாதிரி திரும்பி திரும்பி வந்துட்டே இருந்தேன் ஒரு மாதிரி டயர்டாகி விட்டுட்டேன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகமாக இன்னொரு ஸ்கிரிப்ட் எழுதுனா அந்த வேகமாக எழுதின ஒன் இயரில் எழுதின ஸ்கிரிப்ட் தான் குரங்கு பொம்மை அது முடிச்சு ஓரளவுக்கு மரியாதை எனக்கு பேர் கிடச்சிது அடுத்து படம் பண்ணலாம் போது சுதன் சார் அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படியே அந்த கதை பழைய கதை தூசு தட்டி சொல்லான்னா அப்படி இவரு தட்டி விட்டாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கதையில் இருக்கிற அந்த ப்ரமைஸ் மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமைஸ் அந்த க்ரன்ச் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வச்சுட்டு இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு அதை வச்சுட்டு புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன் அவர்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம் பேசணும் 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 என்னோட அவருக்கு எல்லா வேஷனும் தெரியும் சுதந்திரம் சாருக்கு அந்த சீனு அந்த வருஷன் இல்லை சிலன்னு அப்படிம்பாரு அவ்வளோ கிரேட் ஆச்சு அவர் எடுத்துள்ளார் இவருக்கு டைம் மட்டும் கொடுக்காதீங்க டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான் டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான்னு ஸோ கப்பா இனி எழுதிட்டுருக்கல இது வாஷம் லாஸ்ட் வாஷம் முடிச்சிப்போம் நீங்கள் விட்டா இன்னும் எழுதிட்டுருப்பேன் ஷூட் போயிடலான்னு சொல்லி போயிட்டோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தேங்க் யூ ஸோ மச் சார்